எல்லாரும் யோசிக்காங்க தம்பி. இது நொங்கு வெட்ட தெரியாத வெட்டுறது.
ஆட்சிக்கு பண்ணா.
இப்போ வந்து நம்ம நொங்கு வெட்டுறது எப்படின்னு காமிக்க போகிறோம். நிறைய பேர் நொங்கு வெட்ட தெரியாமல் இப்படி வச்சு இப்படி வெட்டி ஒன்றுக்காம ஆக்குறாங்க. இங்கே பாருங்க, தண்ணிலாம் போயிடுது. இதில் என்ன இருக்குது? ஒன்றும் டேஸ்ட்டே இருக்காது.
அதில் நொங்கு இருக்கு.
தண்ணி தான் டேஸ்ட்டு நமக்கு. எவ்வளோ தண்ணி இருந்திருக்கு, அவ்வளோ தண்ணி போச்சா? ஏ தம்பி, இப்படி நொங்கு வெட்டுற முறை வந்து எப்படின்னா,
இப்படி எடுத்து
இந்த நொங்கை எடுத்து இப்படி பிடிச்சா வழுக்காது. இப்படி கரெக்டாக பிடிக்கணும். அந்த நெட்டு கீழே பிடிச்சிக்கங்க. நெட்டுக்கு மேலே பிடிச்சா கையில் வெட்டிடுவீங்க. கீழே பிடிச்சி தான் வெட்டணும். அரை பாருங்க எப்படி பிடிச்சிருக்கேன்னு.
ஆமா, சரி.
ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு வெட்டு, ரெண்டா வெட்டு போயிட்டா, கரெக்டாக போயிட்டா, அவ்வளோதான்.
நாங்கள் இருப்போம்.
இனிமே வந்து இப்படி சீவுனீங்கன்னா பக்கத்தில் உள்ளவனை கொத்திடுவீங்க.
ஒரு
இப்படி சீவும்போது கரெக்டாக சீவலாம். இதுதான் நமக்கு சீவுற முறை. பாலையை சீவுற மாதிரியே அழகாக அப்படியே சீவலாம். நைஸாகவே சீவுங்க. அப்படின்னா தான் மேலே உள்ள தண்ணி தான் நமக்கு டேஸ்ட்டு.
இப்படி சீவி பக்கத்துக்கு கையில கொடுக்கணும்.
சீவி தண்ணியை வேஸ்ட் ஆகலை பற்றிலா?
அப்படியே வச்சு நம்ம குடிச்சிக்கலாம்.
அவ்வளோ தண்ணி இங்கே நிற்கி பாருங்க உள்ளக. இந்த தண்ணி தான் குளிர்ச்சி. உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சி வந்து தண்ணி தான்.
நீ வெட்டிக்கிட்டு கொடு.
நொங்கு வந்து சரியான இயற்கையான மருந்து. தண்ணி தான் சரியான தண்ணி. நொங்கு தண்ணி. நொங்குல நொங்கு தண்ணி குடிக்கிறது செம்ம டேஸ்ட்டு.
என்ன சீவி கொடு.
இளநீ தண்ணி விட உப்பு கைக்கும். நொங்கு தண்ணி உப்பே கைக்காது. என்றைக்குமே இனிப்பு தான். இந்த இனிப்பு வந்து எப்படின்னா, இது ஒரு விதமான
என் மனசு இருக்கு கண்டிப்பா பேசிட்டு இருக்காங்க.
தேன் மாதிரி இருக்கும்.
ஏல இந்த
அடுக்காம இருக்கு.
தேன் கூட தோத்து போவான்.
கமெண்ட் பார்க்கணும் அப்புறம்.
தேனை விட மிஞ்சி இருக்கடா.
ஆமாம்ல.
கமாண்ட நான் தான்.
குரு தான் கேட்க ஒருத்தரையும் எனக்கு நொங்கு கொடுக்க முடியலடா.
நீங்க கேட்டால் தானே அதுங்க.
அப்படியே வீடியோ பிடிச்சிக்கிட்டே இரு லாஸ்ட் வரைக்கும்.
நானா உங்களோட சீவி தருவேன். டேய், எவனு கையை கால ஊட ஓடுங்க ஒரே கொத்து கொத்து.
எங்க டீம்ல இவர் தான் நொங்கு சீவி கொடுப்பாப்புல எப்பயுமே.
நாங்களாம் நொங்கு பிடிக்க.
ரொம்ப நல்ல மனசுக்காரரு.
நொங்கு தோன்ற முறை சொல்லணும்ல. சொல்லு. இப்போ வந்து நொங்கு தோன்ற முறை இருக்கு. நிறைய பேர் இப்படியும் இந்த சுண்டு விரலும் இந்த மோதிர விரலும் இந்த நடு விரலும் கொண்டு தோண்டாதங்க, குடிக்கவே முடியாது நொங்க. அதுக்கு தான் கட்டை விரல் கொடுத்துருக்காங்க தோன்றதுக்கு. ஆழமாக தோன்றதுக்கு தான் கட்டை விரல். ஸ்ட்ராங்கான விரல் கட்டை விரல். இந்த விரலை வச்சு இப்படி கரெக்டாக இப்படி தோண்டினதோட வாய் எங்க சொன்னோம்.
உள்ளக அமுக்கணும்.
உள்ள இழுக்கணும்.
இந்த மூணு
வேற மாதிரி தோணும். அதனால அப்படிலாம் யோசிக்க கூடாது. கரெக்டாக
கமெண்ட் போற நண்பர்களே, பார்த்து போடுங்க.
கமெண்ட் பண்ணுறாங்க, வேற மாதிரி போட்டுறாதுங்க. ஒரு நொங்கு கீழே போகாது.
ஒரு நொங்கு கிலோ.